கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த திருக்கோயில் பார்த்தீங்க அப்படின்னா காவிரி ஆற்று பங்கான குடமுருட்டி ஆற்றங்கரையோடமா அமைந்திருக்கு. ஒரு காலத்தில் இந்த பகுதி முழுவதுமே தாள மரங்கள் அதிகமாக இருந்ததுனால இந்த ஊரே தாழமங்கலம் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. சோழர்களுடைய தலைநகரமாக விளங்கிய சிறப்பிற்குரிய தஞ்சாவூர்லேருந்து கோயில்களுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய கும்பகோணத்துக்கு போகக்கூடிய வழியில தான் அந்த நெடுஞ்சாலை ஓரமாக தான் இந்த திருக்கோயிலானது அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயிலுடைய நுழைவாயில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறியதாக வளைந்த நிலையில இருக்கு. ஒரே ஒரு பிரகாரம் மட்டும்தான் இந்த திருக்கோயிலில் இருக்கு. கருவறை நோக்கி இருக்கக்கூடிய நந்தியும் பலிபீடமும் இந்த திருக்கோயில் உள்ள நுழைஞ்சோடைய நம்மளால பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. இந்த திருக்கோயிலில் கொடிக்கம்பம் அப்படின்னு எதுவும் இல்லை. இந்த திருக்கோயிலுடைய இறைவனை அருள்மிகு சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இறைவிய அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அன்னை ராஜராஜேஸ்வரி வடிவில் இருக்கக்கூடிய இறைவியோடைய கோயில்கள் ரொம்பவே கம்மி அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த திருக்கோயில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம்முடைய முந்தைய பதிவுகளில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே இருக்கக்கூடிய திங்களூர் சந்திர பகவானுடைய திருக்கோயில் அங்கே எப்படி உருவானது அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். சந்திரனும் ரோகிணியும் இங்கே வந்து இறைவனை நோக்கி தவம் செய்து வழிபட்டிருக்காங்க. அதனால மகிழ்ச்சி அடைந்த இறைவனும் அவங்களுக்கு வரன்களையும் கொடுத்திருந்திருக்காரு. பகவான் சந்திரனுடைய மூன்றாம் கட்டத்தை எடுத்து தன்னுடைய தலையிலையும் சூடிக்கொண்டாரு. அதனாலேயே இவரை சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னும் இந்து சேகரன், சந்திரசேகரன்லாம் குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயிலுக்கு மற்றொரு சிறப்பாக விளங்குவது திருவையாறு சபஸ்தானம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது மாதிரி இங்கேயும் 7 கோயில்களுடைய திருவிழாவானது நடைபெறுது. இந்த திருக்கோயிலை இறைவன் தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததான் நம்ம சுற்று பிரகாரம் வந்தோம் அப்படின்னா அங்கே ஐயப்பனுடைய சன்னதியானது இருக்கு. ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு பிரகாரத்தில் வந்தோம் அப்படின்னா சிவனுடைய வலதுபுறமா பார்த்தீங்கன்னா 2 புண்ணிய மரங்களானது இருக்கு. ராதை, துர்கா, laxmi, sarasvathi, சாவித்ரின்னு பஞ்ச தேவிமார்களும் சேர்ந்து புண்ணிய லோகத்திலிருந்து ஒரு பூலோகத்திற்கு ஒரு மரத்தை எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த அபூர்வ மரமானது இந்த திருக்கோயில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. புண்ணிய புண்ணியாய புண்ணியத்வ புண்ணியமாச்சிரய புண்ணிய ஸ்வரூபாய தீமகி தன்னோ புண்ணிய விருஷ பிரசோதயாத் அப்படின்னு இந்த மரத்திற்கு புண்ணிய விருஷ காயத்ரின்னு ஒரு மந்திரமும் குறிப்பிடுறாங்க. இந்த மரங்களையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இறைவியான ராஜராஜேஸ்வரியும் நம்ம தரிசனம் பண்ணிடலாம். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இறைவனுடைய திருமணிகளானது இங்கே இருக்கு. இறைவனானவர் சிவபெருமானும் அவருடைய வாகனமான நந்தியம் பெருமானும் பலிபீடமும் ராஜராஜேஸ்வரி இறைவியும் சண்டிகேஸ்வரர் ஐயப்பன்னு ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய இறைவனுடைய திருமேனிகள் மட்டுமே இந்த திருக்கோயிலில் இருக்கு. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இறைவன் சந்திரமௌலீஸ்வரருடைய அருளும் இறைவி ராஜராஜேஸ்வரியுடைய அருளும் உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த சப்தமங்கை தலங்களை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம்.